S P T Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இரண்டு தரமான செம்புத்து காரிச்சட்டை சினை மாடுகளோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த இரண்டு மாடுகளும் விற்பனைக்கு எங்கே இருக்குது, எந்த அளவுக்கு கறவை சொல்கிறாங்க, என்ன விலை சொல்கிறாங்க, என்ன பல்லில் இருக்குது, இது எல்லாமும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். முதல் மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு இரண்டாம் ஈத்து சினை மாடுங்க. ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணின ஒரு பத்து நாட்கள் வரையிலும் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். இந்த மாட்டுக்கான கறவை திறன் அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு நாளைக்கு பதினெட்டு முதல் இருபது லிட்டர் வரையிலும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. மாடு நல்ல நீளமான மாடாக இருக்குது, நல்ல உயரமான மாடாக இருக்குது, நல்ல எலும்பு பெருத்த மாடாக இருக்குங்க. மாடு சைஸுக்கெலாம் குறவே கிடையாது. பால் வந்து ஒரு இரு பதினெட்டு முதல் இருபது லிட்டர் கறக்குன்றாங்க. இந்த பத்து நாள் இடைவெளியில் இந்த மடி நல்லா பெருத்து தான் மாடு கண்ணு இறங்கும் அப்படின்னு சொல்கிறாரு. மாட்டுக்கான காம்பு இடைவெளி நல்லாவே இருக்குது, தேவையான அளவுக்கு இருக்குது, நல்ல வளமான காம்போடு இருக்குங்க. நாலுமே பூ காம்புக தான், கறவைக்கு ரொம்பவும் சூப்பராக இருக்கும் அப்படின்றாங்க. மாட்டுக்கு சுழி தவறு ஏதும் இல்லாமல் சுழி சுத்தமாக இருக்குது, நல்ல வளமான மாடாக இருக்குது. இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்கும்போது சேலம் மாவட்டம் அடுத்த வாழப்பாடியில் நண்பர் அருள் அவர்கள்கிட்ட தான் விற்பனைக்கு வந்திருக்கு. தமிழ்நாடு முழுக்க டிரான்ஸ்போர்ட்டேஷன் அவைலபிள் தான். நீங்கள் ஜோடி மாடுகள் எடுக்கிறதுனால எடுக்கலாம். ஸோ அப்படி எடுக்கிறீங்கன்னா உங்களுக்கு வண்டி வாடகைக்கு மிச்சம் பிடிக்கலாங்க. இல்லை நீங்கள் சேலம் சுற்று வட்டார பகுதியில் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் நேரில் போய் பார்த்து நம்ம சொல்லக்கூடிய டீட்டெயில் அனைத்தையும் செக் பண்ணி மாட்டை எடுத்துக்கலாம். இந்த மாட்டுக்கான பல் பார்த்தோம்னா அறக்கடையாக இருக்குது அப்படின்னு தெரிவிக்கிறாரு. இரண்டாம் ஈத்துக்கு சினையாக இருக்குது. நல்ல ஒரு அருமையான மாடாக இருக்குது, நல்ல வளமான மாடாக இருக்குது பார்க்க. அதே மாதிரி மாட்டோட மடி கூச்சம் எதுவுமே கிடையாது அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம், தண்ணி தீவனம் இது எல்லாமே நல்லா எடுத்து கிளைமேட் தாங்கவும் மிகச்சிறந்த மாடாக இருக்கும். இந்த மாட்டுக்கான விற்பனை விலை என்ன ஏதுன்றதை வீடியோவோட கடைசியில் பார்க்கலாம். இரண்டாவது மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா இதுவும் ஒரு இரண்டாம் ஈத்து சினை மாடுங்க. ஆறு பல்லுக்கு இரண்டாம் ஈத்துக்கு சினையாக இருக்கக்கூடிய மாடு. மொதல் மாடு அரைக்கடையாக இருக்குன்னா இரண்டாவது மாடு ஆறு பல்லுக்கு இரண்டாம் ஈத்துக்கு சினையாக இருக்குது. நல்ல ஒரு கலர்ஃபுல்லான மாடுங்க. செம்புத்து சட்டை மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த மாட்டுக்கான சினைத்தன்மை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா இந்த மாடு ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணினா இதுவும் ஒரு எட்டு முதல் பத்து நாள் வரையிலும் அதிகபட்ச டைம் பிடிக்கும். குறுங்கால் மாடு, நல்ல கலர்ஃபுல்லான மாடு, இளம்பொருள், நல்ல மடியமைப்போடு இருக்குது. இந்த பத்து நாள் இடைவெளியில் மடி பெருக்கு எடுத்து தான் கண் இறங்கும். இந்த மாட்டுக்கான கறவை திறன் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது இதுவும் ஒரு நாளைக்கு பதினெட்டு முதல் இருபது லிட்டர் கறவை தாராளமாக கறக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. உனக்கு சந்தேகம் உங்களுக்கு சந்தேகம் இருக்குது அப்படின்னா நேரில் போய் பாருங்கள். நம்ம சொன்ன டீட்டெயில் எல்லாம் செக் பண்ணி எடுத்துக்கோங்க.
இதுதான் நம்ம வந்து எல்லா டீட்டெயில் எல்லா வீடியோலையும் வந்து சொல்லிட்டு வரோம். நாலு காம்புக்கான ஸ்பேஸ் எப்படி இருக்குது, நாலு காம்புலையும் நல்லா பால் வருதா, மாட்டோட குணாதிசயம் இருக்குது, அவங்க சொல்லக்கூடிய கறவை வருமா, இது எல்லாமும் நாம் நம்ம சைட்லேருந்து நாம் செக் பண்ணி எடுக்கிறது தான் என்னை பொறுத்த அளவில் பெட்டர் ஆப்ஷன். மாடு பார்க்க விசிபிளாக நல்ல வீடியோவில் அருமையான மாடாக இருக்குது. ரெண்டு மாடுமே தலா இருபது லிட்டர் கறவை சொல்கிறாங்க. அதாவது பதினெட்டு முதல் இருபது லிட்டர் கறவை சொல்கிறாங்க. இந்த மாடு ஆறு பல்லுக்கு ரெண்டாணியத்துக்கு சினையாக இருக்குது. மொதல் மாடு கடைப்பல், அதாவது அரைக்கடையில் ரெண்டாணியத்துக்கு சினையாக இருக்கக்கூடிய மாடுங்க. ரெண்டு மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்க்கும்போது தலா எழுபத்தொம்போதாயிரம் எழுபத்தொம்போதாயிரம் கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு தான் நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. மாட்டோட குணத்துக்கெலாம் குறைவு கிடையாதுங்க. மாடுலாம் ரொம்ப ரொம்ப சாதுவான குணம் கொண்ட மாடாகவே சொல்கிறாரு. மடி அமைப்புகள் நல்லாவே இருக்குது பார்க்கறதுக்கு மாட்டை பொறுத்த அளவில். ஸோ மாட்டுக்கான விற்பனை விலையை நாம் பார்த்துட்டோம். ரெண்டு மாடுமே ஜோடியாகவே சுழி சுத்தமாக இருக்குது அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. ஸோ இது மாதிரியான உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவு இருக்கும் பட்சத்தில் நம்ம S P T Farm YouTube சேனலை காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவு ரொம்பவும் எளிதாக்கி கொடுத்துடலாம். நன்றி.